செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
ஒன்று கூடிய மக்கள் உடனே கிடைத்த வெற்றி ஒன்றும் இல்லாம போன பிரியாணி கடை மேட்ரு. 2 நாளாக ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அதற்கு பிறகு மக்கள் ஏன் ஒன்று கூடனாங்க, எப்படி உடனே வெற்றி கிடைத்தது, எப்படி பிரியாணி கடை மேட்ரு ஒன்றும் இல்லாமல் போச்சு அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் உங்களுக்கு விரிவாகவே சொல்லுகின்றேன்.
நீ முதல்ல நான் சொல்றேன் கேளு. இட்லி தோசை உன்னை யாரும் கடை போட வேணாம்னு சொன்னாங்க. இந்த கடை போட வேணாம்னு சொன்னா
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்க இப்ப தப்பு?
வீட்டில் ஆகாம இதெல்லாம் சும்மா மாட்டுக்கறி எல்லாம் கோழி வரி அம்மா யாரை நீ பேசாத.
ஆகாத மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க. எடுக்க முடியாதுண்ணா. உன்னால என்னென்ன செய்ய முடியும்? எடுக்க முடியாதுண்ணா.
வீடியோவை பார்த்த நண்பர்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லிவிட வேண்டும். இந்த வீடியோ 2 நாளாக வைரலாகி கொண்டே இருந்தது. இதை பற்றி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். நாம் இந்த வீடியோவை பார்த்து விட்டு ஒரு முடிவுக்கு வந்து நாம் எதனா பேச போய் நமக்கு சாதிய முத்திரை குத்திட்டாங்கன்னா, மாட்டுக்கறி என்றாலே இவனுக்கு ஆகாது, அதனால தான் வெறுப்பில் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அதனால் இந்த பிரச்சனை எப்படி முடிவுக்கு வருது, அப்படி இல்லையா காவல்துறையோ அரசாங்கமோ இந்த பிரச்சனையை எப்படி முடிவுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்துட்டு அதற்கு பிறகு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ 2 நாள் வைரல் ஆனாலும் சரி பொறுமையாக இருந்து இன்னைக்கு நான் பேசுகிறேங்க. முதல்ல ஒரு விஷயத்த சொல்லணும். ஒரு நாட்டுக்கென்று ஒரு சட்டம் இருக்கும். அந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் அது ஒரு நாடு. ஆனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 147 பேருக்கும் ஒரே சட்டத்தை கொண்டு வந்துட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 147 கோடி பேருக்கும் ஒரே சட்டத்தை கொண்டு வர முடியாது. எல்லாரும் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்வாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ஒரு சட்டம் கொண்டு வருகின்ற போது அந்த சட்டத்தில் பல பேருக்கு முரண்பாடு இருக்கும். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சட்டமானது நடைமுறைப்படுத்தப்படும். ஏன் நடைமுறைப்படுத்தப்படும்? பெரும்பான்மையினோர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டாங்க. அதனால அதிகமான பேர் ஏற்றுக்கொண்டதுனாலே அந்த சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. இது நாட்டுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மாநிலத்துக்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஊருக்காக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்கும் பொதுவானதுதான். ஆனால் நம்ம ஒரு ஆளுக்கு சங்கடமாக இருக்குது என்பதுக்காக ஒட்டுமொத்த பேரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேவலப்படுத்தக்கூடாது. ஒட்டுமொத்த பேருக்கு நல்லதாக இருக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம நஞ்சை கலந்துக்கூடாது. நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு முரண்பட்டு நிற்கக்கூடாது. ஏன்னா அந்த காலத்திலே ஒரு சட்டம் இருந்துதான். ஒரு நாட்டை காப்பாற்றுவதற்காக ஒரு மாநிலத்தையே பலி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஒரு மாநிலத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு மாவட்டத்தை பலி கொடுக்கலாமா? ஒரு மாவட்டத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு ஊர், ஒரு ஊரை காப்பாற்றுவதற்காக ஒரு குடும்பம். இப்படி தியாகங்களுடன் வளர்ந்து வந்தது தான் இந்திய சமூகம். அதனால ஒரு இடத்துல ஒரு விஷயங்கள் நமக்கு ஒத்து வரலன்னு வச்சுங்களேன், ஊரில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஒத்து வருதுன்னா நாம அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாரும் ஆதரிக்கும் போது நாம் மட்டும் ஏன் தனித்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அலசி ஆராயணும். அந்த விஷயத்தினால நம்ம பாதிப்பு அடைவோம். ஆனால் அத்தனை பேரும் பலனடைய போறாங்க என்ற மகிழ்ச்சியினால தான் நாம விட்டு கொடுக்கணும். ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்க மாட்டாங்க, மல்லு கட்டுவாங்க, நீ நானா பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் ஊர் கட்டுப்பாடு அப்படின்ற ஒன்றை இந்த உடையார்பாளையத்து மக்கள் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு வீடியோ பார்த்தீங்களா, அந்த வீடியோவை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றும், பாஜக காரங்களே மொத்தமே அடாவடி பிடிச்சி தான் உங்களுக்குதியா, எங்கன்னா கடை வச்சுட்டு போறான், இவனுக்கு என்னய்யா வாழ்வாதாரம் இல்லை என்று சொல்லிட்டு தான் அவன் கடை வச்சு பொழைக்க வரான். அவனுக்கு என்ன தெரியுமோ அதை அவன் செய்யறான், உனக்கு என்ன தெரியுமோ அதை நீ செய்யற. ஆனா அவனை போய் நோண்டிக்கிட்டே இருக்கிறியே. பாஜக காரனுக்கு மாட்டுக்கறியும் ஆகாது, மாட்டை எவனை பிடிச்சா கூட ஆகாது, மனுஷனை காப்பாத்தனா இல்லையோ இவனுக்கு மாட்டை தான் காப்பாத்துவானுங்க. வந்துட்டானுங்க பத்தியா, மாட்டுக்கறி பிரியாணியா இங்க போடாத கோயிலுக்குது அப்படின்னு சப்பக்கட்டு கட்டானுங்க பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு பாஜகவுடைய ஓபிசி நிர்வாகி மீது உங்களுக்கு ஒரு சந்தேக பார்வை இல்லை கோபமோ வரலாம். ஏன்னா யார் எங்கே கடையை வைக்க வேண்டும் என்பதை பாஜகவுடைய ஓபிசி பிரிவு தலைவர் தான் நிர்ணயிப்பாரா? வேற யாரும் நிர்ணயிக்க மாட்டாங்களா? இவனை கேட்டு தான் கடை வைக்கணுமா? அவ்வளோ பெரிய ஆளா என்ன? கோயிலுக்கு முன்பாக கடை வச்சுட்டாங்கன்னு கதறிய, அங்கதான் சிக்கன் இருக்குதுன்னு சொல்றாங்க அந்த அம்மா, அந்த இடத்துல மீன் விற்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவங்கெல்லாம் கேட்காம பீப்பு மட்டும் வந்தால் கேட்கறானே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். மொத்தத்துல உங்களுக்கு மாட்டுக்கறி பிடிக்கலன்னா கேட்பீங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அண்ணாமலையே சொல்லுவாரு, பாஜகவுடைய ஓபிசி நிர்வாகி இந்த அம்மா கிட்ட பேசுகின்ற பொழுது எடுக்கப்பட்ட வீடியோ மட்டும் நீங்க பாக்குறீங்க. ஆனால் அதற்கு முன்பாக ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கிறது. அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் இல்லை. அந்த விஷயங்களை மட்டும் நீங்க கேட்டீங்கன்னா அவர் யாரையும் போய் மிரட்டல. ஊர் கட்டுப்பாடு ஊர் கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது. அந்த கட்டுப்பாடை மீறீங்களே நியாயமா இருக்குமா? எதிர்க்க கோயில் இருக்குது, பக்கத்துல பள்ளிக்கூடம் இருக்கிறது, அதனால இங்க வேண்டாம் என்று தான் சொல்றாங்க. தள்ளி தான் கடையை போட்டுக்க சொல்றாங்க. ஏற்கனவே மீன் கடை இருக்குது, சிக்கன் கடை இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க இல்லையா? ஆனா ஊர் கூடி எல்லாரும் என்ன முடிவு எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு முன்பாக எந்த மாமிச கடையும் வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க ஊர் கூடி. இப்படி ஊர் கூடி முடிவுக்கு எடுத்த பிறகு இந்த அம்மா மட்டும் மதிக்காம வீடியோ எடுத்து போட்டு வைரலாக்கி பாஜக நிர்வாகியை குற்றவாளி ஆக்கலாமா? அதான் அங்க இருக்கின்ற தப்பே. வந்து இந்த அம்மா ஒரு ஆளுக்கு ஏத்துப்படி கிடையாது அப்படின்னா ஒட்டுமொத்த ஊரையும் இவங்களுக்கு விட்டு விட்டு ஊரை விட்டு அவங்கெல்லாம் ஓடணுமா? அப்ப மக்கள் என்ன முடிவு எடுப்பாங்க? ஏ, இந்த ஒரு பொம்பளை பண்ற அடாவடி தாங்கவே முடியலையே, வாங்கடா ஊர்ல இருக்கிறவங்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணும்? நேரடியா இந்த அம்மாவுக்கு ஆதரவா இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று கூடிக்கொண்டு துடியலூர் காவல் நிலையத்துக்கு போறாங்க. இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதான் இடதுசாரி இயக்கங்கள் இருக்கிறது, தலித்திய இயக்கங்கள் இருக்கிறது. அந்த இயக்கங்கள் எல்லாம் இந்த அம்மா பின்னாடி போயிட்டு புகார் அளிக்கிறாங்க. புகார் அளிச்சுட்டு வந்து இந்த அம்மா பேசுறாங்க, நான் நியூஸ் 18 தொலைக்காட்சியில் தான் இந்த அம்மா பேட்டி அளிச்சதை பார்த்தேன், என் உயிரே போனாலும் சரி நான் அங்கதான் கடையை போடுவேன், எனக்கு என்ன தெரியுமோ அதான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமா பேசுறாங்க. பின்னாடி ஒரு 4 இயக்கங்கள் இருக்குது என்ற ஒரு போர்வையில் இந்த நீலம் பண்பாட்டு மையம் இது போன்ற சிறுபான்மையினர் காப்பாகமாக இருக்கக்கூடிய சில இயக்கங்கள் இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க செய்து மட்டும்தான் சரி, அடுத்த பக்கத்தில் இருப்பது அத்தனையுமே தப்பு.
அடுத்த பக்கத்தில் இருக்கிறது அத்தனையுமே வன்முறை. அடுத்த பக்கத்தையே இவங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க, இவங்க பக்கத்தை மட்டுமே பார்ப்பாங்க. அதனால தான் இந்த பிரச்சனையே வருது. சரி, பிரச்சனையுடைய ஆழம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கோயிலுக்கு முன்னாடி இந்த மாமிச கடை எதுவுமே போடக்கூடாது. ஊர் கட்டுப்பாடு. ஊராட்சி மன்ற தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஊரினுடைய கவுன்சிலர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடை அங்கே போடக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஊர் தலைவராக இருந்தாலும் சரி, கவுன்சிலர்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஏடிஎம்கே டிஎம்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க, அதெல்லாம் கிடையாது. அந்த கவுன்சிலர்களை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்கெல்லாம் போயிட்டு இங்கே கடை போடாதம்மா, பிரச்சனை வரும் அப்படின்னு அந்த அம்மா கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. ஊர் கட்டுப்பாடு ஒன்று இருக்கு இல்லையா? நம்மளாம் அண்ணன் தம்பியாக பழகுறோம். நீங்கள் வாழறதுக்கோ இல்லை நாங்கள் வாழறதுக்கோ எதனா பிரச்சனை இருக்குதா? நம்மளாம் ஒன்றா தானே வாழ்ந்தோம். கோயிலுக்கு முன்னாடி வேணான்னு சொல்கிறோம், அதனால நீ கொஞ்சம் தள்ளி போட்டுக்க, யாரும் வேணான்னு சொல்கிறாங்க. சாப்பிட்றோன்னா இருந்தால் எங்கே வேணாலும் வந்து சாப்பிடுவான். இப்போ கூட ஒயின் ஷாப் இருக்குது, எங்கே வேணாலும் கடை திறக்கிறாங்க, அங்கே போய் குடிச்சிட்டு போலியா? அந்த மாதிரி நீ பீப் கடையை எங்கே வேணாலும் தரு, எங்கே வேணாலும் வந்து சாப்பிடுவான். ஆனால் கோயிலுக்கு முன்னாடி வேண்டாம். ஏன்னா 4 பேர் குடிச்சிட்டு வரான், அங்கே போயிட்டு 4 பேர் வாக்குவாதம் பண்ணுறான், கோயிலுக்கு தான் கெட்ட பேர், பிரச்சனை ஆகுது, வேண்டாம் அப்படின்னு ஊரெல்லாம் ஒன்று கூடி தான் மாமிச கடையே வேண்டாம் என்று சொல்லியிருக்கும் பொழுது நீங்கள் வந்து திடீர்னு இப்படி போட்டால் சரியா இருக்குமா அப்படின்னு ஊர் கட்டுப்பாடு. இந்த ஊர் கட்டுப்பாடை கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏற்றுக்கிறாங்க. என்னப்பா என்னவோ இந்த அபிதா மற்றும் ரவிக்குமார் இந்த பீப் கடை போட்டவங்க பின்னாடி இடதுசாரி இயக்கங்கள் போச்சுன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது, இடதுசாரி இயக்கங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தலித் சார்ந்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இவங்க தலித்தா இருப்பதுனால அந்த சாதிய மனப்பான்மையுடன் இவங்களுக்கு பின்னாடி நிற்கிறாங்க. மற்றபடி ஒட்டுமொத்த இடதுசாரி இயக்கங்களும் அங்கே போல. அப்படியே இந்த அம்மா துடியலூர் காவல் நிலையத்தில் போய் புகார் அளிச்சுட்டு வந்து பேட்டி அளிக்கின்ற பொழுது, என்னங்க அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு தான் சொல்கிறாங்க. அப்படி வேணான்னு சொல்கிறவங்கெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட இருக்குது, திமுகவை சார்ந்தவங்க கூட இருக்கிறாங்க. அந்த தலைவரே திமுகவை சார்ந்தவர் தான். அதோட போச்சுன்னா பல பேர் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கடை போடக்கூடாதுன்னு சொல்லுது. காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்களாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கடை போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா அதுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஐயா அவங்கெல்லாம் ஒரே ஜாதிங்க, அதனால் கட்சி வேறுபாடு இன்றி என்னுடைய வாழ்வாதாரத்தை முடக்குவதற்காக கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் திமுக இருந்தாலும் ஒட்டுமொத்த பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இங்கே கடை போடாத அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஜாதி தான் முக்கியமே கண்டி கட்சிலாம் முக்கியம் கிடையாது, அதனால தான் என்னை விரட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. ஊரே ஒன்று கூடி அங்கே வேணாம் அப்படிங்குது. சரி, இந்த அம்மா கேட்கல. இந்த அம்மா போய் பாஜக நிர்வாகி மீது புகார் அளிச்சிச்சு. ஊரே எடுத்த முடிவை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி கடைக்கு வந்து சொல்கிறாரு பாஜகனுடைய ஓபிசி நிர்வாகி. அவர் மேலேயே வந்து சில பேரை கூட்டின்னு போய் கேஸ் போட்டால் ஊர் மக்கள் என்ன நினைப்பாங்க? அதனால் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. சாலையில் உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு போச்சு. உடனடியாக துணை காவல்துறை ஆணையர் வந்தார், விசாரித்தார். அந்த அம்மா பண்ணுறது அடாவடி. நாங்கள் ஊர் கட்டுப்பாடு, இதெல்லாம் வேணாமா அப்படின்னு சொன்னோம். கேட்காம போயிட்டு புரட்சி பேசிக்கிட்டு அந்த இடத்துல பிரியாணி கடை போட்டிருக்காங்க. இது சரி கிடையாது. அந்த அம்மா எப்போதுமே இப்படி தான் குதர்க்கமாக பண்ணியிருக்குது. அந்த அம்மா மீது வழக்கு தொடுத்து அந்த அம்மா கைது பண்ணுங்க, கடையே அகற்றுங்க, எங்களுக்கு கோயிலுக்கு முன்னாடி இது வேணாம், அவங்க எங்கன்னா வச்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்கெல்லாம் ஒன்று கூடி விட்டார்கள். காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்க்காரங்கள் சொல்கிற விஷயத்தை அலசி ஆராய்ந்திருக்கின்றார்கள். பிறகு இந்த அபிதா மற்றும் அவங்களுடைய கணவர் ரவிக்குமார் அவர்களை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ஆனால் அந்த அம்மா ஒத்துக்க மாட்டேங்குதே. ஆனால் ஊர்க்காரங்களும் விடலையே. பார்த்தாங்க, ஒன்று கடை அங்கே இருக்கக்கூடாது அவ்வளோதான் அப்படின்னாங்க. ஏன் கடை இருக்கக்கூடாது? கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, அப்போது சிக்கன் கடை இருக்கலாமா மீன் கடை இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை கேட்கின்ற போது, நீங்கள் ஒன்றா அங்கே போய் பாருங்கள், நாங்கள் ஊரில் ஒன்று கூடி முடிவெடுத்த உடனே அங்கே மீன் கடையும் கிடையாது சிக்கன் கடையும் கிடையாது, எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. இந்த அம்மா மட்டும்தான் அங்கேயே போடுவேன்னு சொல்லுது அப்படின்னு சொன்ன பிறகு காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இந்த அம்மா அடாவடி அடிக்கிறாங்க, புரட்சி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அம்மாவுடைய நோக்கம் பாருங்களேன், எவனா ஒருத்தன் வந்து கேட்பான், அவனை கேட்குறவன அப்படியே வீடியோ எடுத்து போட்டு பொதுவெளியில் தலித்துகளுக்கு எதிராக இருக்கிறான் பாரு அப்படின்னு அசிங்கப்படுத்தி விட வேண்டும் என்பதற்காகத்தான் வீடியோவை சரியாக ஆன் பண்ணி வச்சு இவர் பேச பேச அந்த அம்மா பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் பாஜக நிர்வாகி இந்த வீடியோவில் இல்லாத சில விஷயங்களை அந்த அம்மா கிட்ட பேசியிருக்காங்க. ஊரெல்லாம் ஒன்று கூடி முடிவெடுக்கிற போது இங்கே யாரும் கடை போட மாட்டோம் அப்படின்னு தானே சொன்னீங்க, ஆனால் இப்போ போட்டிருக்கீங்களே நல்லா இருக்குமா? இங்கே பீப் கடை ஒத்து வராதுன்னு சொல்லும் போது மீண்டும் மீண்டும் போடுறீங்களே, ஏன்? நான் உங்களை மிரட்டல, இங்கே வேணாம் ஒத்து வராது வேற இடத்த போட்டுக்க அப்படின்னு எவ்வளோ சொல்லும் போது கூட உடையார் பாளையத்தில் அந்த கணபதி நகர் என்று நினைக்கிறேன், அந்த இடத்துல பீப் கடை அந்த அம்மா போட்டிருக்குது. ஊர் மக்கள்லாம் ஒன்று கூடினாங்க. காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் சொல்லுகின்ற விஷயத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அதற்கு பிறகு பீப் கடையா போட, பீப் கடை ஏம்மா கொஞ்சம் அனுசரித்து போ அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணியிருக்குது. இப்போ இந்த பீப் கடை விஷயம் தொடர்பாக எந்த செய்தியும் வரல. அதன் அடிப்படையில் தான் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இங்கே பீப் கடை வேண்டாம் என்று போராட்டம் நடத்தினுடைய ஒரு பகுதியாக இந்த கடை இங்கே போடலையோ, அதனால வெற்றி கிடைத்து விட்டதோ மக்களுடைய போராட்டத்துக்கு அப்படின்ற எண்ணத்தினால்தான் ஒன்று கூடிய மக்கள் உடனே கிடைத்த வெற்றி அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ அங்கே பீப் கடையும் கிடையாது. அபிதா மற்றும் ரவிக்குமார் அவர்கள் கடை போடுவேன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களும் அந்த இடத்துல இல்லை. புகார் அளிச்சாங்க, அந்த புகாரும் ஏற்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா ஒரு பெண்ணுக்காக ஒட்டுமொத்த ஊரையும் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையை பகைத்து கொள்ள மாட்டாங்க. காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா நல்லது தான் சொல்லியிருக்கிறது. வேணா பிரச்சனை வரும் என்கின்ற போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது இந்த பீப்பை ஒட்டுமொத்த பொதுமக்களுடைய உணவாக மாற்றிவிட வேண்டும். அதுதான் அந்த நீலம் பண்பாட்டு மையம் இது போன்ற ஆட்களுடைய எண்ணமாக இருக்குது. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, விருப்பப்படுறவன் சாப்பிட்றான். நீ பொதுவெளியில் வச்சு பீப்பை விற்று திணிக்காத. இதே மாதிரி பன்றிக்கறியை பொது வெளியில் வச்சு கடை போடுறதுக்கு யாராவது ஒத்துக்குவாங்களா? இல்லை பன்றிக்கறி நான் சாப்பிடுவேன், இங்கே கடை போடுவேன், நீ யார் கேட்கறதுக்கு? அந்த மாதிரி பேச முடியுமா? அதனால் இங்கே ஒரு சில பேர் மட்டுமே பீப் சாப்பிட்ற மாதிரியும் மற்றவங்களாம் யாரும் சாப்பிடாத மாதிரியும், ஆடா ஒரு சமூகம் மட்டும்தான்டா பீப் சாப்பிடுது அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை எடுத்துக்கிட்டு இந்த பீப்பை வெகு மக்கள் உணவாக மாத்துறாங்களாம். இப்போது மாடு போன்றதெல்லாம் வெட்டுறதெல்லாம் ஒரு தனி பகுதியில் தான் வச்சு வெட்டுவாங்க. ஆனால் ஆடு கோழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பஜார்லேயே வெட்டுவாங்க. ஏன் நான் மட்டும் வந்து பீப்புனா அவ்வளோ கேவலமா, நான் மட்டும் ஏன் தனி இடத்துல வெட்டணும், ஏன் இங்கேயே வெட்டக்கூடாது அப்படின்னு பொதுத்தளத்துக்கு கொண்டு வராங்களாம். எந்த ஒரு மாற்றமாக இருந்தாலும் சரி திணிக்கக்கூடாது. நாமெல்லாம் திணிச்சோம்னா எத்தனை நாளைக்கு திணிச்சுக்கிட்டே இருக்க முடியும், எத்தனை நாளைக்கு நிலைச்சு நிற்கும்? அதனால் சில பேர் பின்புலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீ அங்கே போய் போடு, அப்படி போட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவை பொதுப்படையாக்க முடியும். பீப்பு எங்கே வேணாலும் விற்கக்கூடிய ஒரு உணவு தான் அப்படின்னு ஒரு நிலையை உருவாக்க முடியும். நீ போய் போடு அப்படின்னு சொல்லிவிட்டு வீணா எவனோ தூண்டி விடுவது. அந்த தூண்டி விடுதலுக்கு இந்த மாதிரி அப்பாவியாக இருக்கக்கூடிய ரவிக்குமார், அபிதா போன்ற தம்பதியர் வந்து பார்த்தீங்கன்னா இலக்காகுது. அது ஒரு அரசியல் ஆக்குறது. அப்படியே அரசியலாகி அந்த பகுதியில் பதட்டமாக்குது. அப்படியே பதட்டமான பிறகு ரெண்டு சமுதாயம் அடிச்சு கொள்றது. இது ரெண்டு சமுதாயம் அடிச்சு கொண்ட பிறகு அது அரசியல் ஆகுறது. ஒரு அரசியல்வாதி வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட பக்கம் நிற்பான், இன்னொரு அரசியல்வாதி வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி பக்கம் நிற்பான். அப்புறம் எவன் தலித் பக்கம் நின்னானோ அவனுக்கு தலித் மக்கள் எல்லாம் ஓட்டு போடுவான். ஓபிசி பக்கம் எவன் நின்னானோ அவனும் ஓபிசி பக்கத்துக்கு ஓட்டு போடுவான். ஆக மொத்தத்தில் எல்லாம் வாக்கரசியலுக்காக இங்கே இந்த மாதிரி வீடியோக்கள் எடுக்கப்படுகிறது. அதுலேயும் இந்த விஷயமெல்லாம் பேசி முடிச்சு 2 நாளாக 3 நாளாக கழிச்சு ஃபேஸ்புக்கில் போடுறாங்களாம். காவல்துறை கேட்டாங்களாம், இதெல்லாம் ஏன் நீ ஃபேஸ்புக்கில் போடுற, பிரச்சனை என்ன, நீ ஸ்டேஷனுக்கு வர வேண்டியதானே. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதை போட்டுக்கலாமே, நீ திட்டமிட்டே இந்த வீடியோ எடுத்திருக்கிற, ரொம்ப தப்பு அப்படின்னு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி இருக்கிறாங்க இந்த அம்மா கிட்ட. அந்த அளவுக்கு அக்கறம் பிடிச்சதாக இருந்திருக்குது இந்த அம்மா. சரி, மக்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். ஒன்று கூடின மக்களுக்கு காவல்துறையும் செவி சாய்த்திருக்கிறது. அங்கே கடை அகற்றப்பட்டிருக்குது. நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது, பிரியாணி கடை பிரச்சனை தான் ரொம்ப பெருசாக. அதனால் அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்குது என்று தான் நான் நினைக்கிறேன். அடுத்த செய்தி பிரியாணி கடை தொடர்பாக ஏதாவது வந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ்னு சொல்லுங்கள். நானும் வந்து ஃபாலோ பண்ணி அதை அடுத்த வீடியோ பேசுகின்ற போது சேர்த்து பேசலாம். நன்றி.